Vaathamizhavaa ஒரு கை பார்ப்போம் வா, vaathamizhavaa உலகை ஆள்வோம் வா.
திருமண வாழ்வு பார்த்தீங்கன்னா சிக்கல் நிறைந்ததான், சிக்கல் சவால் நிறைந்ததான். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு லேடியாக இருந்து நான் என்ன சொல் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஒரு பொண்ணோட ஃப்ரீடம் பறிக்கப்படுது. அப்புறம் அவங்க எல்லாத்துக்குமே பெர்மிஷன் தான் கேட்குற மாதிரி இருக்குது. எல்லாமே அவங்களோட ஒர்க், இப்போ குழந்தெல்லாம் பறிக்கப்படுது.
ஃப்ரீடம் வந்து பறிக்கப்படுதுங்கிறீங்க.
அது ஒரு மெயினான விஷயம்.
ஆ,
எல்லாத்துக்குமே வந்து நம்ம இ- இவங்க எத்தனை பேர்கிட்ட கேட்டிங்கனாலே தெரியும், மகிழ்ச்சின்னு பேச வந்திருக்காங்க. பட் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, பிஃபோர் ஆஃப்டர் கேட்டிங்கன்னா அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து என்ன சொல்ல வரேன்னா, சிக்கலானது சவாலானதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சிக்கலானது சவாலானது.
ம் ஆமாம்.
ஒரு பொதுவான கருத்து சார். பெண்கள் வந்து நிறையா மிகப்பெரிய கனவுகளோடு தன்னுடைய கணவரை பார்க்குறாங்க. இந்த இடத்துக்கு நம்மளுக்கு அப்பா அம்மா பார்த்து வைத்த கல் திருமணம் நம்மளுக்கு அப்பா அம்மா வந்து நல்ல துணையாக தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம இவ்வளோ அவ்வளோ கனவுகளோடு வருவா. முதல் நாள் அவங்க வந்து பெண் பார்க்க வரும்போது தலையில் பூ வைப்பாங்க. அந்த பூ எப்படி இருக்கும்? சிக்கலான முடிச்சோட தான் பூ வைக்கிறாங்க, அதுவே சிக்கல். இரண்டாவது முறை தாலி கட்டும்போது மூணு முடிச்சு போடுறாங்க சார். அந்த முடிச்சு என்ன? சிக்கலான முடிச்சு சார். அது ஒரு சிக்கல் சார். நான் மூன்றாவது என்ன, வீட்டுக்கு வலது காலை எடுத்து வச்சு, நம் பொதுவான கருத்து வலது காலை எடுத்து நம்ம இஷ்டம் அங்கே போயிடு சார். நம்ம ஏதோ ஒரு காலை எடுத்து வச்சு வரோம், இந்த வீட்டுக்குள்ளே தான் நல்லா இவங்க சொல்லிப்படி தான் வரும். அது ஒரு சிக்கல் சார். அடுத்தது வீட்டுக்குள் நுழைந்த உடனே பால் பழமும் சாப்பிடணும். எனக்கு பால் பிடிக்காது சார், பாலே குடிக்க மாட்டேன், பால்னாலே எனக்கு அலர்ஜி. பாலை குடிக்க சொல்லுவாங்க, பிடிக்காததை ஒன்று கஷ்டப்படுத்தி வரோம், அது ஒரு சிக்கல் சார். வாழ்க்கையில் நிறைய சிக்கலை நான் அனுபவிச்சு திருமண வாழ்க்கையே ஒரு சிக்கலான கருத்து சார். இன்றைக்கு நானே என்ன என்னுடைய கணவனை, அவரும் நல்லா படித்தவர் தான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸில் திருமணம் ஆனது. டுவெண்ட்டி த்ரீயில் எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா, டுவெண்ட்டி சிக்ஸில் என் பையன் பிறந்தான். இப்படி இருக்கும்போது எனக்கு என்னுடைய அந்த சுதந்திரமே அங்கே போயிடுச்சு சார். அதுவே பெரிய சிக்கல். என்னுடைய கணவர் இந்த இடத்துல வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி தான் திருமணம். ஆனால் வேலைக்கே போனது கிடையாது சார். அந்த ரெண்டரை வயசில் என்னோட பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்கூலில் போய் வேலை பார்த்தேன் சார். நான் இப்போ ஒரு பெரிய பொது வாழ்வில் பெரிய அதிகாரியாக இருக்கேன் சார். என்ன என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய விடாமுயற்சி, நானும் வருவேன். இந்த காலகட்டத்தில் இந்த கணவரால் நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். இந்த குடும்பத்தால் எனக்கு பல சிக்கல்கள். எதுக்கெடுத்தாலும் நீ வெளியில் போறியா, அதுக்கு பர்மிஷன், அதுக்கு பர்மிஷன், எல்லாத்துக்கும் பர்மிஷன் வாங்கிட்டு என்னால் சுதந்திரமாக இருக்க முடியல. பல சிக்கல்களை நான் பார்த்துருக்கேன் சார். இன்றைக்கி என் கணவருக்கு இறந்து நான்கு வருடங்கள் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி பொது வாழ்வில் இருக்கேன். பொது வாழ்வில் ஒரு பெண் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கேன். பூ வச்சுப்பேன், பொட்டு வச்சுப்பேன். ஏன்னா இந்த பூ பொட்டு வந்து எங்களுடைய பாதுகாப்பு, சரிங்களா? அவர் வந்து கணவர் கொடுக்கல. நாங்கள் குழந்தையிலேருந்து என்னுடைய தாய் வந்து பூ வச்சு பொட்டு வச்சு அழகு பார்த்துருக்கா. திருமணம் ஆனப்புறம் அவர் ஒரு தாலி கட்டியிருக்கார், மெட்டி, அதை கழட்டி போட்டு நான் வெளியில் வந்திருக்கேன். அதுக்கே இந்த பூ போட்டு வச்சிருக்கேன் சிக்கலான வார்த்தைகள் வருது. என்னுடைய மாமனார் மாமியார் போறா பார் பூ வச்சுட்டு, அதுவும் மனித பெண்ணோட சுதந்திரத்தை இழக்கிறது, அது ஒரு சிக்கல். வாழ்க்கையில் பெண்களாக பிறந்தா ஆண்களிடம் நிறைய சிக்கல்களை அனுபவிக்கணும்.
இந்த கேள்வி இல்லை, இப்போ அவங்க இப்போ அவங்க உங்க முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, திருமணம் வந்து எனக்கு சுதந்திரம் போயிடுச்சு, எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை, நான் எதிர்பார்த்த வாழ்க்கை இல்லைன்னு இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா?
சாலையில் ஆமாம் ஆமாம் வாழ்க்கை கிடைக்கல
இதுக்கு என்ன பதில்? அவங்க சுதந்திரம் போயிடுச்சு, என் வாழ்க்கையே சந்தோஷமா இல்லைங்கிறாங்க.
ஐயா. சாலையில் போகும்போது, ரோட்டில் போகும்பொழுது நிறைய விபத்துகள் நடக்குது, நிறைய விபத்து நடக்குது. விபத்து நடக்குதுன்றதுனால நம்ம எந்த சாலை வாகனத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறோமா? ஏரோப்ளேன்ல இருந்து ட்ரெயின்ல இருந்து எல்லாமே பயன்படுத்திருக்கணும். ஏதோ ஒன்று எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்ததுன்றதுக்காக நம்ம திருமணத்தையே தவறானது என்றோ சிக்கலானது என்றோ சொல்ல முடியாது. என் வாழ்க்கையில நான் திருமணம் ஆன பிறகுதான் ரொம்ப சுதந்திரமா இருக்கேங்க ஐயா, ரொம்ப சுதந்திரமா இருக்கேன். இதை சத்தம் போட்டு சொல்லுவேன் எல்லார்கிட்டையும்.
சார்
ஏன்னா எங்க அப்பாவுக்கு வந்து நாங்கள் ஐந்து பெண் குழந்தைகள், அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாங்க. சரியா இருக்கணும், குழந்தைங்க தவறி போயிடக்கூடாது அப்படி. அவர் சரியாக தான் வளர்த்தார். ஆனால் அதில் கிடைக்காத சுதந்திரம் எனக்கு எப்போ கிடைச்சதுன்னா என் கணவரை திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு தான் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் பொது வாழ்வுக்கு வந்தேன். நான் ஒரு லெக்சரராக இருக்கேன். லெக்சரர் இருந்து எத்தனையோ குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறேன், தனிப்பட்ட முறையில் எங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்குறேன், நிறைய பொது வாழ்வு செய்திகளுக்கு வரேன், நிறைய விசேஷங்களுக்கு போகிறேன்.
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்.
நான் அவர்கிட்ட நிஜமாவே பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை, இன்டிமேஷன் சொன்னால் போதும்னு அவரே சொல்லுவார். அம்மா நீ என்கிட்ட இன்டிமேஷன் சொல்கிறீங்களா, போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக வாங்க. இன்னொரு விஷயம், போனதுலேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் ஃபோனே பண்ண மாட்டார். நானாக ஃபோன் பண்ணி அவருக்கு தகவல் சொல்லுவேன், நான் இந்த இடத்துல இருக்கேன், இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், இத்தனை மணிக்கு போயிடலாம்.
அப்படின்னா அவர் கணவர் வந்து நல்ல கணவராக இருக்கார் சார்.
நல்ல கணவர். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இருங்க, அதனால வந்து சிக்கல் தான், திருமணமே சிக்கல்னு சொல்லக்கூடாது.
ஆ என்ன எனக்கு வந்த கணவரை தான் நான் சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில தான். நான் எங்கே போனாலும் சந்தேக கண்ணோட பார்க்கறது சந்தேகம்
ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு செய்திகள் நிகழ்கிறது என்ற செய்தியை மட்டும் சொல்லணும்.
சார் கேக்குதா வாய்?
இல்லை இல்லை.
நான் வந்து
சார் அவங்களுக்கு பர்சனலாக அவங்கள பிடிக்குன்றதுனால அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கெஞ்சி உங்களை பார்க்க வரணும்னு கேட்டாங்க. அவங்க பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் எனக்கும் உங்களை பிக் பாஸ்ல வந்து ரொம்ப ஃபேவரட் சார். என் ஹஸ்பண்ட் கிட்ட வா வான்னு பிடிச்சி நான் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன் சார். பர்மிஷன் கேட்கல, நான் இன்டிமேட் தான் பண்ணுறேன், பர்மிஷன் பண்ணலை.
எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும்.
இன்னொன்று பாடி ஷேமிங் சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்கள விட பெரிய பாடி ஷேமிங் என்கிட்ட இருக்குது. எனக்கு ரீசெண்டாக ஒன் இயர் பேக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு sir. I lost two teeth sir. நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் இன்னைய வரைக்கும் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஆனால் நான் ஆக்சிடென்ட் ஆன ஒரு ஃபோர் மந்த் வந்து ரொம்ப பயந்தேன். அம்மா நான் வீடியோ என்னோட மாமியார் கிட்ட, ஏன்னா நான் லவ் மேரேஜ், எங்கள் எங்கள் அம்மா அப்பா என்ன வேணாம் சொல்லிட்டாங்க. மாமியார் தான் ஃபுல் சப்போர்ட்டு. அவங்ககிட்ட என்னை வீடியோ ஏம்மா போட மாட்டேங்கிறேன்னு கேட்டாங்க. இல்லைம்மா எனக்கு பயமாக இருக்குதும்மா, எல்லாரும் என்ன ரொம்ப ஷேமாக இதை சொல்லுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னா, நீ ஏன் மற்றவங்கள பார்க்குற, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தானே உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கிறோம், நாங்கள் வந்துட்டு உன்னை என்கரேஜ் பண்ணுறோம், நீ போடு அப்படின்வாங்க. இப்போது என்னோட செல்லில் டிஸ்பிளே போனனால ஒரு நாலு வீடியோ ரெண்டு வீடியோ தான் போடுறேன். அப்பயே எங்கள் மாமியார் கேட்குறாங்க, என்னம்மா வீடியோலாம் ரெண்டு மூணு தான் வருது, நீ பாட்டுக்கு போடுமா, நாங்கள் இருக்கிறோம்ல, உனக்கு நாலு லைக் வந்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்மா அப்படின்னு இருக்காங்க சார். எனக்கு இப்போ என் ஹஸ்பண்டு, என் மாமியார், மாமனார் அதெல்லாம் பெரிய காட் பிளஸ் தான் சார் சொல்லணும். நான் ரொம்ப ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கேன் சார்.
சார்
எனக்கு உண்மையாகவே கமெண்ட்ல பண்ணுறாங்க தான், வாய் வந்து வாய்க்கால் மாதிரி இருக்குது, பள்ளியில் பொக்க பண்ண ரொம்ப ரொம்ப கமெண்ட் பண்ணுறாங்க. நான் டெலீட் பண்ணிடுவேன். ரொம்ப ஹர்ட் ஆகும். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு, நீ ஏன்டா அதை பார்க்குற, நான் சப்போர்ட்டாக இருக்கேன்ல, எனக்கு நீ அழகாக இருக்கிற, உனக்கு வந்து என் கண்ணுக்கு நீ அழகாக தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை, நான் உன் கூட ஆல்வேஸ் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்னு ஹஸ்பண்ட் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு பதில்
இவங்க தான் இருக்காங்க, அதே ஹஸ்பண்ட்.
அடிப்படை என்னன்னா, ஒவ்வொரு விமனுமே அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மதிக்கப்படும் போது அந்த ஃபேமிலியை நல்லா ரன் பண்ண முடியும். அப்போ வந்து எல்லாமே மகிழ்ச்சியாக தான் போகும். கஷ்டமான இடத்துக்கு நாங்கள் உட்கார வேண்டிய அவசியமே இல்லைங்களே.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும் அந்த இடத்துல. மேரேஜ்னு சொன்னாலே பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்தால் கண்டிப்பாக எல்லா பெண்களும் நாங்கள் அந்த சைடு வந்து உட்காந்துக்கிறோம். இங்கே நாங்கள் உட்கார வேண்டிய அவசியமே இல்லை சொல்ல வரேன்.
பியூட்டிஃபுல். இதுதான் கேட்குறேன், உங்க உங்க வாழ்க்கையில் நடந்த ஏமாற்றத்தை என்னன்னு சொல்லுங்க.
சார், ஒரு நார்மலான ஏமாற்றம் எல்லாருக்குமே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்திருப்பாங்க. மேரேஜுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க எல்லா விதமான இதுவுமே பறிக்கப்படுது அவங்கள்ட்ட இருந்து. வெளியாள் மாதிரி தான் பார்க்குறாங்க. இப்போ மேரேஜ் ஆகி ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு மறுபடியும் பிறந்த வீட்டுக்கு மறுபடியும் வரா அப்படின்னா, நீ என்ன இங்கே இவ்வளோ நாள் உட்காந்துட்டு இருக்க, நீ உங்கள் வீட்டுக்கு கிளம்பலையா, நம்ம நாத்தனார், தம்பி, அப்பா, அம்மா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது ஒரு மெயினான ஒரு கஷ்டமான விஷயம் எல்லாருக்குமே. இப்போ எல் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒர்க்குக்கு போகும்போது ஒரு ரெண்டு குழந்தைங்க பிறந்துருச்சுன்னா நம்ம ஹஸ்பண்ட் ஜாப்க்கு போவாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாமனார் மாமியார் கூட நம்ம குழந்தைங்கள பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கேர்ள்ஸ்க்குமே ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது.
நானும் சந்திரபாபு மாதிரி ஆசைப்பட்டு தான் கல்யாண வாழ்க்கையாக வந்தேன். சந்திரபாபு சொல்லுவார், உல்லாசமாகவே உலகத்தில் வாழவே மா பிள்ளையாக வாழ ஆனந்தமாக வாழ கல்யாணம் சொன்னார். இந்த பாட்டெலாம் கேட்கும்போது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளும் கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நானும் ஒரு கற்பனை பண்ணி நானும் ஒரு பாட்டோடு இந்த கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டு போனேன். மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமே பொண்ணை குட்டிக்கிட்டு குப்மா வெட்டி ரோட்டு மேலே கேசி வெட்டி மாலை மேலே மாலை ஒன்று மாற்ற போறேன்டி மாமே பொண்ணுக்கு மாலை ஒன்று மாற்ற போறேன்டி அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக பாட்டு பாடிட்டு இந்த கல்யாணத்துக்கு நானும் எங்கள் மலைஞ்சு லவ் மட்டும் அரேஞ்ச் மேரேஜ். அப்போ போயிருக்கப்ப மூணே பேர் எங்கள் வாழ்க்கையில் முதல் நாள் எங்களுக்கு சந்தோஷமான விஷயத்த சொன்னாங்க. அதாவது வாழ்க்கையில் என்ன ஆக போகிற அப்படின்றத மூணு பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. அது இங்கே உட்காந்துருக்க சந்தோஷம்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மூணு பேர் வந்திருப்பாங்க கல்யாணத்தில். மூணே மூணு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க.
யார் யாரு?
ஒன்று ஐயர், ஒன்று போட்டோகிராஃபரு, ஒன்று ஒரு மேலே வாசிக்கிறவர். கரெக்டாக ஐயர் தான் ஆரம்பிப்பார். நல்ல நேரம் போகும்போது மாப்பிள்ளையை கூட்டு வாங்கன்னுவார்.
ஆ
அப்பயே போயிடுச்சுன்னு அர்த்தம்.
யாரு?
அதே மாதிரி மேலே கொட்டுற நல்ல நேரம் போகும்போது மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னு அவர்.
உங்க நல்லா போயிடுச்சுன்னா? ஆ
பொண்ணு வந்து ஏற்கனவே உட்காந்து மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கன்னுவார். அதே மாதிரி சொல்லுவார். போட்டோகிராஃபர் சொல்லுவார், கடைசியாக சொல்லுவார், அண்ணே கடைசியாக இருக்க சிரிங்கண்ணே அப்படின்னு. மாப்பிள்ளை கொஞ்சம் சிரிங்க, கடைசியாக சிரிங்க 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 சிரிங்க, ஆ ரைட் ஓகே ஓகே ஆ அப்படி அடிச்சுவார். அந்த போட்டோ வீட்டில் ஹாலில் மாட்டி வச்சிருப்போம், நான் கடைசியாக சிரிச்சது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஆள் இருக்கார், இந்த மேலே வாசிக்கிறவர். கரெக்டாக ஐயர் சொல்லுவார், நாளைக்கு எடுத்து தாலியை கட்டுங்கோ மேடம் மேடம் கட்டி மேடம் கட்டி மேடம். அவன் கடாரம் அடிக்க மாட்டான். அடிக்கும் போதே தெளிவாக அடிப்பான், மாட்டிட்டா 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 மாட்டிட்டான்னு அடிப்பார். ஏன்னா அன்னைக்கு அங்கே அடி விழுகிறது வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் அடி விழுந்துருக்கு எனக்கெல்லாம். ஏன் முண்டாட்டி ஒரு நாள் பட்டிமன்றம் முடிச்சுட்டு அன்னைக்கு வேணா நான் வீட்டுக்கு போயிட்டு சாம்பார் இட்லி வச்சிருந்தா சாம்பார் வைக்க சாம்பார் வச்சிருந்தா. நான் சொன்னேன், அம்மா கொஞ்சம் சட்னி வைக்கலையான்னு, தேங்காய் சட்னி அரமானே. மடாலும் தேங்காய் கொண்டு நெஞ்சில் அடிச்சிட்டா சார். என்ன கேட்டால் நீ கல் நெஞ்சக்காரன் தானே அப்படின்னு அப்படி அடிக்கிறான்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் ஜோக்காக இப்போ சொன்ன விஷயம் நல்லா இருக்கு.
ஆமாம் சார்,
ஓகே, எல்லாருமே நாலு பேர் சிரிச்சிட்டோம். மேட்ருக்கு வாங்க,
மேட்ருக்கு தான் சார் வரேன். மேட்ரு அங்கே தான் சார் இருக்கா மேட்ரு.
மேட்ருக்கு வாங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதாவது சந்தோஷம் எப்போ போகுன்றத கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி சந்தோஷம் போச்சுன்னு நான் சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய ஆசைப்பட்டிருந்தேன், அது வந்து இப்போ எல்லாம் கிடைக்காம போயிடுச்சு.
ஆ
நான் என்ன சொல்ல?
சொல்லுங்கள் சார்.
சார், அந்த சிக்கல் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையில் ஒரு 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 பேசிக்கான ஃபண்டமெண்டல் ரீசன் வந்து, கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஒரே ஒரு கல்யாணம், ஒரே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்து சந்தோஷமா இருந்தீங்களா? ஓகே.
ஒரே ஒரு பொண்ணு பொண்டாட்டின்னு வந்த பிறகு அது மொத்தமாக பிரச்சனையோட ஆரம்ப கட்டம் அது.
ஆ ஆ
காதல் பண்ணும்போதும் அதே தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்மளோட தொடர்பு வந்து ம மன ரீதியாக இருக்குது. ஸோ ஆனால் தவறுகள்லாம் பெ பெரிது படு படுறதில்ல, எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியுது.
சார் சார் ஒரே ஒரு
கல்யாணம் ஆன பிறகு ரெண்டுமே ரெண்டு வந்து ரெண்டோ ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ், ரெண்டு ரெண்டு இண்டிவிஜுவலாக இருக்கும்போது அவங்க வந்து மென்டலாக மன ரீதியிலேருந்து ஆரம்பித்து அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போது ரெண்டு இண்டிவிஜுவலோட மைண்ட் செட் வந்து ஒன்றா இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இன் பர்செப்ஷன், அந்த என்ன ஆமாம் அது பண்ணிக்கிறோம்.
இல்லை, அது தெரிஞ்சானே எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆ
பண்ண பிறகு அந்த சிக்கலில் மாட்டிக்கிறோம். அந்த சிக்கலில் நீந்தி போகிறது தான் நம்ம சொல்கிறோம்ல ச சம்சார சாகரம் அப்படின்னு. சிக்கலில் தெரிஞ்சு தான் மாட்டுறோம்.
பேசுறக்கா
மன ரீதியாக வர்றது சந்தோஷமான வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் இருக்கிறோம். கல்யாணம்னு வந்த பிறகு, உரிமைன்னு வந்த பிறகு அந்த இடத்துல தனித்தன்மை வரும்போது அந்த தனித்தன்மையோட தட்டுப்பாடு தான் நம்மளோட சிக்கல்களுக்கு காரணம். ஸ்பெசிஃபிக் இன்ஸ்டன்ஸோ ஸ்பெசிஃபிக் பர்சனோ இந்த கல்யாணத்தை கெடுக்க முடியாது. ரெண்டு இண்டிவிஜுவல் ஒன்றா சேர்றதுல அடிப்படையில் வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யும். அந்த வித்தியா வித்தியாசங்களை தாண்டி போகிறது தான் கஷ்டமான விஷயம். அதுக்கு தாண்டி போகிறது தெரியாத இடத்துல சிக்கல் இருக்குது. ஸோ அந்த சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த சிக்கலை தாண்டணும் அப்படின்னாக்கா இந்த இந்த சொல்கிறாங்க இல்லையா, எதிர்பக்கம் தப்பு அப்படின்னா இந்த தப்பு கண்டுபிடிக்கிற விஷயத்தை குறைச்சிக்கிட்டாலே சிக்கல் தீர்ந்து போகும்.
இப்போ நீங்கள் இந்த பக்கம் உட்காரணும். நீங்கள் தப்பாக இந்த சைடில் வந்து உட்காந்துட்டீங்க. நீங்கள் கடைசியில் நான் கேள்வி கேட்டோடனே கடைசியில் சேம் சைட் கோல் போட்டு நீங்கள் இந்த பக்கம் வரணும்.
சார்
சொல்லுங்கள் இந்த பக்கம்.
சார் கல்யாண வாழ்க்கை ஏன் வேண்டான்னு ஒருத்தவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கான சுதந்திரம் இருக்காது சார்.
என்ன பேசணும்
பொண்ணுன்னு இல்லை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிற கருத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவு தான் சார் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க இப்போ ஒரு ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க அவங்க அவங்க ஃபேமிலி, அதாவது அவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அவங்கள மட்டுமே பார்க்குறாங்க அப்படின்னா வந்திருக்க பொண்ணு என்ன சார் பண்ணும்?
சார் அவங்க சொல்கிறது எல்லாமே ஒரு ஒரு three four months of time தான்.
ஆ
நான் அந்த டைம் வந்து எப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி எல்லா தப்பையும் பண்ணேன். ஒரு பசங்க பண்ணக்கூடாத எல்லாமே புரிஞ்சிக்காம அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அந்த தப்பெல்லாம் நான் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஒரு பாயிண்ட்ல என்ன நான் கோவப்பட்டுட்டே இருப்பேன், என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்க, ஒரு சின்ன விஷயம் சொன்னாலுமே புரிஞ்சுக்காம சண்டை போடுறாங்க, சண்டை போட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் பொறுமையாக உட்காந்து நான் சொன்ன கம்யூனிகேஷன் கேப்புங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. நான் அப்போ பேச ஆரம்பித்தேன் அவங்கள்ட்ட, என்னதான் வேணும் என்னதான் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நிறைய கேட்டு கேட்க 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 ஓப்பன் அப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று என்னன்னா பொண்ணுங்கள்ட்ட வந்து என் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், அவங்க வந்து டக்குன்னு ஒரு விஷயம் சொல்ல மாட்டாங்க. சொல்லுமானா இல்லை ஒன்றும் இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் அப்படின்னு அவங்க கடத்திட்டே தான் இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. நம்ம கேட்டாலுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப பொறுமையாக இருந்து கேட்க கேட்க என்ன ஆச்சுன்னா
சார் அதுக்கு காரணம் கூட இன்செக்யூரிட்டி சொல்லலாம். ஏன்னா நம்ம சொன்னால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்க? ஏன்னா ஒரு சில பேர் வந்து என்னன்னா நம்ம ஒரு விஷயம் கன்வே பண்ணுறோம் அப்படின்னா டக்குன்னு ஆப்போசிட் சைட்லேருந்து வர்றது என்னன்னா கோவம் தான் படுவாங்க. என்ன நீ இப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்பாங்க. அதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சா தானே சார் அதோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே தெரியும். ஸோ அப்படி இருந்து யோசிச்சு பார்க்கணும் சார்.
அந்த இன்செக்யூரிட்டிஸ் அவங்க சொல்கிறது புரியுது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க இல்லை
கம்யூனிகேட் பண்ணுறதுல என்ன கஷ்டம் வந்து இப்போ அவங்க நீங்கள் உட்காந்து பேசி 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 நான் புரிய வச்சிருக்கேன், டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டேங்கண்ணா. ஓப்பன் பண்ண டோர்லாம் இந்த பக்கம்லாம் வந்து உட்காந்துருக்கணும்.
யார் அல்ல இல்லை இல்லை அவங்க வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜை சொல்கிறாங்க.
நீங்கள் ஓப்பன் பண்ண டோரில் அந்த பக்கம் போய் உட்காந்துருக்காங்க.
பட் நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது வந்து அவங்க இன்செக்யூரிட்டிஸ் என்ன தம்மா தப்பு பண்ணுறாங்க. நான் வந்து சொல்
சார் இப்போ வந்து எங்களோட லைஃப்பில் ஹாப்பியாக தான் இருக்கும். பட் ஸ்டார்டிங் நடந்தது அந்த இது எல்லாமே இன்னும் இருக்குல்ல சார், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்ககிட்ட.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மிஸ்டேக்.
அந்த வடு அப்போ நீங்கள் இந்த பக்கம் தானே உட்காந்துருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், அங்கேருந்து தானே சொல்லணும். அப்பா
சார் இருந்தாலும் அதை நான் தாண்டி தானே சார் வந்திருக்கேன். அந்த ஒரு சிக்கல் எனக்கு இருக்க தானே சார் செஞ்சுச்சு.
இல்லை இல்லை அந்த சிக்கல் இருக்குங்கிறது சரி, இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்குன்னு தானே சொல்கிறீங்க, அதுலேருந்து தாண்டி வந்துட்டேன்னு. பல பேர் இங்கே கட்சி மாதிரி வந்து உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் லேடிஸ்க்கு வந்து ஜென்ரலாக ஒரு பாயிண்ட் இருக்குது.
வந்து.
என்னென்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுற ஒரு இடம் அப்படின்னா வந்துட்டு ஃபினான்ஷியலாக வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க முடியல. ஏன்னா டியூ டு சைல்ட் பர்த் இந்த மாதிரிலாம் வந்து அவங்க லாக் ஆகிடுறாங்க. ஸோ அதை வந்து நிறைய மாமனார் மாமியார்லாம் வந்து அதை ஒரு இதுவாக எடுத்துக்கிட்டு நீ வீட்டில் இருமா, குழந்தைங்கள பாரு, நீ ஏன்னா ஐஏஎஸ் கலெக்டராக ஆக போகிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபைனான்ஷியலாகவும் இண்டிபெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவோ இன்செக்யூர்டாக அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி வெளி உலகம் உள் உலகம், நாங்களும் வெளி உலகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இருக்க லேடிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது, இப்போ வந்து தனி கொடுத்துட்டோம் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு தனி லைஃப்லன்னு வரும்போது அந்த ஒரு இன்செக்யூரிட்டி, ரெண்டு பேரும் ஜாப் போகலாம், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது சார். அது நான் இந்த மேடையில் சொல்லிக்க விரும்புகிறேன்.